Trending Tamil news நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில தோழர் ஏகே இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர், நேயர்களுக்கும் வணக்கம்.
தோழர், பரபரப்பா அரசியல் போயிட்டு இருக்கு. நீட் முறைகேடு, பங்குச்சந்தை ஊழல், அப்புறம் EVM முறைகேடு இப்படின்னு பல விஷயங்கள் போயிட்டு இருக்கு. ஒரு புறம் 24ஆம் தேதி நாடாளுமன்றம் கூடுகிறது. சபாநாயகர் தேர்ந்தெடுக்கிறதுல இன்னும் வெளிப்படையான எந்த ஒரு அறிவிப்பும் வரல. நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடு தொடர்வார்களா அப்படிங்கிற ஒரு ஐயமும் ஏற்பட்டிருக்கு. பிரியங்கா காந்தியும் நாடாளுமன்றத்திற்குள்ள செல்றார் அப்படிங்கிற செய்தி வருது. எப்படி தொடர் பாக்குறீங்க?
இல்ல, இதற்கு முன்னதாக வந்து 2 முறை பிரதமராக இருந்த மோடி அவர்கள் தேர்தலில் வெற்றி பெற்று அவர் வந்து ஆட்சி அதிகாரத்திற்கு வந்தவுடன் நாடாளுமன்றத்தை வந்து கூட்டி விடுவார். உடனே நாடாளுமன்றத்தை கூட்டி தன்னோட மெஜாரிட்டியை காமிச்சு தன்னுடைய அரசு வந்து எந்த பாதையில போகும்னு சொல்லிடுவாரு. ஆனா அவரால் தேர்தல் ரிசல்ட் வந்து ஆல்மோஸ்ட் வந்து 2 வாரம் ஆகுது. 4ஆம் தேதி வந்து வந்தது. இப்ப இன்னைக்கு வந்து தேதி வந்து 18, 2 வாரம் கரெக்டா. அப்படி இருக்கும்போது இன்னுமே அவரால் வந்து சபாநாயகர் யாரு,
ம்
என்னைக்கு வந்து அந்த கூட்டத்தை வந்து சரியா நம்ம ஆர்கனைஸ் பண்ணலாம், போர்ட்போலியோ மினிஸ்ட்ரி வந்து இன்னுமே வந்து நிறைய அதிருப்திகள் இருக்கு, இது எல்லாமே அவரால் வந்து இன்னும் செய்ய முடியல. நல்லாவே தெரியுது நமக்கு பார்க்கும்போதே இது வந்து பழைய கவர்மெண்ட் மாதிரி இருக்காது, அண்ட் ஆல்சோ இவங்க நினைச்சதையும் செய்ய முடியாதுன்னு.
ம்
ஆனாலும் அதையும் மீறி இவர்கள் வந்து இல்ல இல்ல நாங்க வந்து ரொம்ப வலிமையானவர்கள், நாங்க சில விஷயங்கள்லாம் வந்து எதுக்காகவும் காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு அவங்க அருந்ததி ராய் அவங்கள வந்து UAPL வந்து கைது செய்வதற்கு வந்து முயற்சிகளை எடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் அந்த 3 கிரிமினல் பில்ஸை வந்து லிஸ்ட் பண்ண போறாங்க. அதுவும் வந்து இப்ப எல்லா எதிர்கட்சிகளும் வந்து அதை வந்து எதிர்ப்பு தெரிவிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த கிரிமினல் பில்ஸ் எல்லாம் வந்து நிச்சயமா ஒவ்வொரு மாநில அரசுக்கும் மிகப்பெரிய சிக்கலை வந்து உருவாக்கும். இதை வந்து சந்திரபாபு நாயுடு அவர்கள் எப்படி அதை எதிர்கொள்ள போகிறார், நிதிஷ்குமார் வந்து அதை எப்படி அதை அக்செப்ட் பண்ண போறார் வந்து வெயிட் பண்ணி பார்க்கணும். அண்டு பிரியங்கா காந்தி அவர்களுடைய வருகை வந்து நம்ம கண்டிப்பா வரவேற்கணும் தோழர். Because இந்தியாவில வந்து பெண்களுடைய பிரசன்ஸ் பாலிடிக்ஸ்ல வந்து மிக மிக குறைவா இருக்கு. இந்திரா காந்திக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய ஒரு வேக்கம் இருக்கு, பொலிட்டிக்கல் வேக்கம் ஃபார் விமன்.
ம்
அந்த வேக்கம் வந்து சோனியா காந்தி அவர்கள் வந்து நிரப்பியிருக்க கூடும். ஆனால் அன்றைக்கு இருந்த சந்தர்ப்ப சூழல் அவரால் வந்து பிரைம் மினிஸ்டர் ஆக முடியல.
ம்
இருந்தாலும் காங்கிரஸ் வந்து அவங்க ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வரைக்கும் வந்து கண்ட்ரோல்ல வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் தெரியும் இந்த ஒரு லாஸ்ட் ஒரு 10 இயர்ஸா வந்து அவங்கள நினைச்ச மாதிரி காங்கிரஸ் நிர்வாகம் செய்ய முடியல. ஸோ இன்னைக்கு ஒரு பெண் வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேஜ்ல வந்து அவங்க வந்து ஒரு சென்டர், ஒரு லீடர் பொசிஷன் வரும்போது நிச்சயம் வந்து அவங்களுக்கு வரவேற்பு இருக்கும் தோழர்.
ம்
ஏன்னா விமன் எம்பவர்மெண்ட்டை வந்து ஒரு பெண், இப்ப தமிழகத்துல கூட பாத்தீங்கன்னா ஜெயலலிதாவை வந்து எந்த ஒரு கிரைட்டீரியால அவங்க வந்து அக்செப்ட் பண்ணாங்கன்னா ஒரு பெண் என்பதால் தான் வந்து அவங்க அக்செப்ட் பண்ணாங்க. அவங்க பக்கம் ஏகப்பட்ட மைனஸ் இருந்தாலும், அவங்க கிட்ட ஒரு அரகன்ஸ் இருந்தாலும், இங்க இருந்த பெண்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் ஒரு பெண் வந்து பாலிடிக்ஸ்ல இருக்கட்டுமே, என்ன இப்போ எங்களோட பிரச்சனைகள் அவங்களுக்கு ஈஸியா புரியும் இல்லையா? இன்னும் அந்த அம்மாவும் வந்து பாத்தீங்கன்னா பெண்களை வந்து அவங்களுடைய மேம்பாட்டிற்காக அப்பப்போ திட்டங்கள் வந்து கொடுத்துக்கிட்டே தான் இருந்தாங்க. அவங்களுக்கு கிரைண்டர் கொடுப்பதாக இருக்கட்டும், மிக்சி, அதுல நமக்கு கிரிட்டிசிசம் இருக்கு. ஆனாலும் வந்து அதை அந்த பெறக்கூடிய நபர்களுடைய பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து நீங்க பாருங்க, நிச்சயமா அது அவங்களோட வாழ்வாதாரத்துல ஏதோ ஒரு முன்னேற்றத்தை வந்து கொடுத்துருக்கும். அப்படி இருக்கும்போது பிரியங்கா காந்தி நிச்சயம் இந்திய அரசியலுக்கு தேவை. இங்க வந்து பல பேர் பல விஷயங்களை பேசிட்டு இருப்பான், நெப்போட்டிசம், குடும்ப அரசியல் சொல்லிட்டு பேசிட்டு இருப்பான். அதெல்லாம் நம்ம கண்டுக்க கூடாது தோழர். ஏன்னா மக்கள் தான் வாக்களிக்க போகிறார்கள். மக்கள் வாக்களிச்சுட்டா அதன் பிறகு வந்து இங்க இந்த டிபேட்லாம் வந்து தவிடுபடியாகிவிடும். நீங்க மக்கள் கிட்ட போங்க, உங்களுக்காக நான் இருக்கேன், உங்களுக்காக நான் எல்லா விஷயத்துக்கும் முன்னணிக்கிறேன், உங்களுக்காக உங்கள் குரலாக நான் வந்து நாடாளுமன்றத்தில் ஒலிப்பேன் அப்படின்னு நீங்க சொல்லும் போது அதை மக்கள் நம்பி ஏற்றுக்கொண்டால் உங்களுக்கு வாக்களிக்க போறாங்க. இப்போ கனிமொழி அவர்களை எடுத்துக்கோங்க, அவங்களும் நெப்போட்டிசம் தான் சொன்னாங்க. பட் மிகப்பெரிய அளவு ஓட்டு வித்தியாசத்துல அவங்க ஜெயிச்சிருக்காங்களே. தூத்துக்குடியில வந்து இப்போ மறுபடியும் ரெண்டாவது முறை எம்பி ஆகுறாங்க இல்லையா? சோ இந்த நெப்போட்டிசம்லாம் வந்து அதுல எனக்கு இந்த உடன்பாடு கிடையாது. அதை நம்ம அக்செப்ட் பண்ணவும் கூடாது. Because we are in constitutional democracy. இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுது? ஒரு எம்பி ஆவதற்கு அது சில கிரைடீரியாஸ் வச்சிருக்கு. இத்தனை வயசு இருக்கணும், இவ்வளவு கிரிமினல் ரெக்கார்ட்ஸ் இருக்கக்கூடாது, சில டூஸ் அண்ட் டோன்ஸ் அது வச்சிருக்கோம். அந்த டூஸ் அண்ட் டோன்ஸ் அவங்க ஃபாலோ பண்ணி மக்கள் அவங்களுக்கு வாக்களித்து அவங்க வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டால் அதுக்கப்புறம் நம்ம பேசுறதுக்கு நமக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது. ஸோ இந்த பேசிக்ஸ் தான். ஸோ நெப்போட்டிசம் பத்தி எல்லாம் கவலைப்படாம பிரியங்கா காந்தி அவர்கள் கண்டிப்பா அரசியலுக்கு வரணும். அண்ட் குறிப்பா கேரளா மக்கள் வந்து கண்டிப்பா அவங்கள ஜெயிக்க வைக்க போறாங்க, அவங்க எம்பி ஆக போறாங்க. பார்லிமெண்ட்குள்ள வந்து அவங்களுடைய ஒரு பேச்சு, அவங்களுடைய ஒரு ஆளுமை, இதெல்லாமே வந்து இந்தியாவை வந்து பார்க்க தயாராக இருக்கு. பிஜேபியும் வந்து கண்டிப்பா அது ஒரு ப்ரெஷர் தான் அவங்களுக்கு. ஒரு இன்னொரு மெம்பர் ஃப்ரம் அந்த காந்தி ஃபேமிலி அப்படின்னும் போது அவங்களுக்கு ஒரு ப்ரெஷர் தான் அது. ஸோ அது இப்படிதான் பிஜேபி வந்து நெருக்கடிக்குள்ள ஆக்கணும். இது ஒரு பக்கம் அவங்களுடைய இதை வந்து வருகையை நம்ம வந்து வரவேற்கிறோம். அடுத்து நீங்க சொன்னீங்க ஸ்டாக் மார்க்கெட் விஷயம் வந்து பூதாகரமா இருக்குன்னு சொல்லிட்டு. எஸ், பூதாகரமா இருக்கு. ஆனா அதை பிஜேபி ரொம்ப ஈஸியா டீல் பண்ணிடுவாங்க தோழர். இதுதான் ஃபேக்ட். ஏன்னா முறைகேடை வந்து எப்படி வந்து மாட்டாமல் செய்வது என்பது வந்து பிஜேபிக்கு வந்து தெரியும். இந்த 38 லட்சம் கோடி ஊழல் இதற்கு வந்து இது வந்து ஒரு கிரே ஏரியா. ஸ்டாக் மார்க்கெட் என்பது வந்து ஒரு கிரே ஏரியா. இதோட எக்ஸாக்ட் இதோட அல்ட்ரா ஒயர் எங்கெங்கெல்லாம் போகுதுன்னு நம்மளால வந்து ஒரு சாமானியனால புரிந்து கொள்ள முடியாது.
ம்.
எக்கனாமிஸ்ட் அவங்களே நினைச்சா கூட வந்து பாத்தீங்கன்னா எல்லாராலையும் அந்த டேட்டா வந்து அக்சஸ் பண்ண முடியாது. இப்போ கவர்மெண்ட் நினைச்சா மட்டும்தான் அந்த விஷயங்களை வந்து ரிவீல் பண்ண முடியும்.
ம்.
ஸோ இந்த அரசாங்கம் யாரு கையில் இருக்கு?
ம்.
ஒன்றிய அரசு, பிஜேபி. ஸோ அவனே அவன் செஞ்ச ஊழலை பத்தி பேசுவானா இல்ல விசாரணை அமைப்பானா?
ம்.
கிடையாது. அது நீர்த்து போகத்தான் செய்வான். நீங்க செபியாக இருக்கட்டும், இல்ல நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சாக இருக்கட்டும், நீங்க எங்க போனாலும் சங்கிகள்லாம் இருப்பாங்க, இவங்க ஆட்கள் தான் அங்க இருப்பாங்க.
ம். ம்.
இன்ஸ்டிடியூஷன் அந்த அளவுக்கு கேப்சர் பண்ணி வச்சிருப்பாங்க. ஸோ இந்த 38 லட்சம் கோடி என்பது வந்து இவங்க ரொம்ப ரொம்ப கால்குலேட்டிவா இந்த மூவை வந்து அவங்க பண்ணிட்டு அழகா செட்டில் ஆயிட போறாங்க.
ம்.
அது நம்ம பெருசா ஏன்னா அரசியல் இதை வந்து எதிர்கட்சிகளை இதை வைத்து அரசியல் செய்யலாம். இவர்களை மக்கள் மன்றத்துல எக்ஸ்போஸ்ட்லாம் நடந்தது. அதை வந்து நீங்க நீதிமன்றத்துக்கே போனாலும் இந்த ஸ்டாக் மார்க்கெட் விவகாரங்களை வந்து உங்களால அவ்வளவு லேஸ்ல வந்து ப்ரூவ் பண்ண முடியாது. ஸோ ஸ்டாக் மார்க்கெட் வந்து பாஜகவுக்கு ஒரு செட்பேக்காக இருக்குமா என்பதுல நான் வந்து அப்படி பார்க்கல. அவங்க ரொம்ப எளிதில் டேக்கிள் பண்ணிடுவாங்க. ஸோ அடுத்ததான் வந்து நீங்க இந்த நீட் எக்ஸாம்ஸ் பத்தின ஒரு விஷயங்களை சொன்னீங்க. நீட் எக்ஸாம் வந்து தெரியும், தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து நம்ம இதை வந்து இந்த ஸ்டேஜ் எல்லாம் நம்ம கடந்து இதுக்கு வந்து சிறப்பு சட்டத்தை இயக்கி ஒரு ஏ.கே.
ம்.
ராஜன் என்கிற ஒரு தனிநபரை வந்து நியமித்து அவர் வந்து இதை பத்தின டீடைல்டு ரிப்போர்ட் எடுத்து அதெல்லாம் வந்து இன்னைக்கு நம்ம பைண்ட் பண்ணி பிரசிடென்ட் கிட்ட இருக்கு நம்மளுடைய கோரிக்கை, நம்மளுடைய பிரேயர்.
ம்.
ஆனா அதற்கு வந்து எந்த ஒரு பதிலும் இல்லை.
ஆமா.
அதற்கு நம்ம சட்ட போராட்டம் நடத்த அடுத்த கட்டத்துக்கு நம்ம வந்து செல்ல தயாராகி கொண்டிருக்கிறோம். ஆனா இன்னைக்குதான் வந்து மற்ற மாநிலங்கள் வந்து எனக்கு குத்துது, கொடையுது, வலிக்குதுன்னு சொல்லிட்டு இருக்கான். ஏன்டா இதை தாண்டா நாங்க 2013ல இருந்து சொல்லிட்டு இருக்கோம்.
<laughs>
2013ல அல்டமாஸ் கபீர், அன்னைக்கு இருந்த chief justice of India Altamas Kabir வந்து ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு, நீட் is unconstitutional சொல்லிட்டாரு.
ம். ம்.
ஆனால் அதற்கு பிறகு பிஜேபி ஆட்சிக்கு வந்தவுடன் அதற்கு வந்து ஒரு புத்துயிரை வந்து சன்கல்ப் அகாடமி அப்படிங்கிற ஒரு அகாடமி தான் வந்து கேஸ் போட்டு இந்த நீட்டுக்கு வந்து மீண்டும் வந்து உயிரை கொடுக்குறாங்க.
ம்.
ஸோ இந்த RSS
பின்புலம் சார்ந்த அமைப்பு.
RSS பின்புலம் சார்ந்த அமைப்பு. அண்ணாமலை அங்கதான் வந்து படிச்சுட்டு வந்தாரு.
ஐபிஎஸ். ஆ ஆ ஆ.
யூபிஎஸ்சி ப்ரிப்பரேஷன் அங்கதான் பண்ணாரு.
யூபிஎஸ்சி. ம். ம். ம்.
சோ அவங்க தான் வந்து இந்த நீட் எக்ஸாம்க்கு வந்து மீண்டும் வந்து உயிர் கொடுத்தவங்க. அதாவது நீட் எக்ஸாம் நான் பல முறை நான் சொல்லியிருக்கேன், மீண்டும் ஒரு முறை சொல்றேன், நேயர்களுக்கு எளிதில் புரிஞ்சுக்கலாம். நீட் எக்ஸாம் வந்து ஒரு ரோபோட் மாதிரி, காங்கிரஸ் உருவாக்கிய ரோபோட்டாக இருந்தாலும் அந்த ரோபோட்டை வந்து காங்கிரஸ் வந்து நம்ம உருவாக்கியது தவறுன்னு அன்னைக்கே அடிச்சு டிஸ்பாண்டில் பண்ணி தூக்கி போட்டாங்க.
ம். ம். ம்.
ஆனா பிஜேபி தான் வந்து ப்ரொஃபசர் போரா போல அதை எடுத்துக்கொண்டு வந்து குப்பையில இருந்த அந்த நீட் எக்ஸாமை எடுத்துக்கொண்டு வந்து ரீஅசம்பிள் பண்ணி ரெட்ஷிப்பையும் மாட்டி
அவங்களுக்கு அவங்களுக்கு ஏத்த மாதிரி அதை மாடிஃபை பண்ணிக்கிட்டாங்க, சம்பாதிக்கிறதுக்கு ஏத்த மாதிரி.
ஆமா, அதான் ரெட் சிப்பையும் மாட்டி இன்னைக்கு வந்து அந்த நீட் வந்து இன்னைக்கு இவ்வளவு மாணவர்களுடைய வாழ்க்கையில வந்து ஒரு பாதிப்பை வந்து ஏற்படுத்தி இருக்கு. அண்ட் தோழர், அந்த நீதிமன்ற காட்சிகள் எல்லாம், காட்சிகள்ல அந்த ஆர்குமெண்ட்ஸை நீங்க பார்த்துருந்தீங்கன்னா சிரிச்சிருப்பீங்க. எதுக்குடா கிரேஸ் மார்க் கொடுத்தேன்னு கேக்குறாங்க. இல்ல சார், அவன்
<laughs>
டேய் ஒருத்தர் டைம் எக்ஸ்ட்ரா, அவனால டைம் வந்து இவங்க செஞ்ச தப்பு யாரு? ஆசிரியர்கள் செய்த தவறு. கொஸ்டின் பேப்பர் கொடுக்க வந்து மாத்தி கொடுத்துட்டாங்களாம்.
ம், ம், ம்.
அதுக்கப்புறம் வேற கொஸ்டின் பேப்பர் கொடுக்கறதுக்கு வந்து டைம் ஆயிடுச்சு. அந்த டைம்ங்கிறதுனால வந்து கிரேஸ் மார்க் கொடுத்துருக்கோம். சரிடா, அது எப்படா கிரேஸ் மார்க் கொடுத்த உடனே அந்த ஒரு சென்டர்ல இருக்கிறவங்க மட்டும் பாத்தீங்கன்னா எல்லாம் சென்டம் எடுத்திருக்கான்.
ம்.
அவன் சொல்ற எந்த அப்புறம் நீதிமன்றம் வந்து பார்த்தது, டேய் இந்த மாதிரி முட்டாள்தனமாலாம் என்ன பதில் சொல்லிட்டு இருக்காங்க, மொத்த பேருக்கும் அந்த மார்க்கை தூக்கு, மறுபடியும் அவனுக்கு ரீ எக்ஸாம் வை. அவன் ரீ எக்ஸாம் எவனா அப்பேர் ஆகலையா, அவன் ஃபர்ஸ்ட் என்ன மார்க் எடுத்தானோ அந்த அந்த இந்த நீங்க கிரேஸ் மார்க் யாருன்னா 80 மார்க் போடுவாங்களா தொடர்? கிரேஸ் மார்க்
<laughs>
எனக்கு தெரிஞ்சு இப்ப மியர் அட்டம்ப்ட் கொஸ்டின் நம்ம எல்லாம் படிக்கும் போது மியர் அட்டம்ப்ட் கொஸ்டின் ஒண்ணு வரும். கொஸ்டின் தப்பா கேட்டாங்கன்னா அந்த கொஸ்டின் நம்ம கொஸ்டின் நம்பர் போட்டிருந்தா ஒரு மார்க்கோ 2 மார்க்கோ அது போட்டுருவாங்க.
ஆமா.
அது எவ்வளவு மார்க் போட்டுருவாங்க. 80 மார்க் கிரேஸ் மார்க் போட்டு பாத்துருக்கீங்களா? சோ அப்போ வந்து திட்டமிட்டு நீங்க வந்து முன்னாடியே பணத்தை வாங்கிடுறீங்க, இவங்க எல்லாம் செலக்ட் பண்ணிடணும், இவங்களை எப்படியாவது கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வந்து முறைகேடு செஞ்சிருக்கீங்க.
ம், ம்.
சோ இதுதான் சொன்னோம், நீங்க வந்து ஸ்டாண்டர்டைஸ் பண்றோம், தரமான டாக்டர்ஸை உருவாக்குறோம்னு சொல்றீங்க. உங்க தரம் வந்து சந்தி சிரிக்குது. அந்த இப்போ ஒரு தோழி ஒருத்தர் பேசியிருக்காங்க, ஒரு பெண், அவங்க பேரு கூட அவங்க சொல்ல விரும்பல, because அந்த அந்த மாணவருக்கு வந்து அது பர்சனலா செட் பேக்கா இருக்கும்.
<coughs>
+2ல பிசிக்ஸ்ல 1 மார்க் தோழர்,
ம்.
பிசிக்ஸ்ல 1 மார்க் பாஸ் ஆகல, ஆனா நீட்ல 720. இப்ப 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 இப்படி இருக்கும்போது எப்படி வந்து அந்த மாணவர் வந்து எப்படி நீட்ல மார்க் வாங்க முடியும்? Because நீட் எக்ஸாம் வந்து எல்லாமே ஆப்டிடியூட் கொஸ்டின். நீங்க கண்டிப்பா ஸ்கில் இருந்தா மட்டும்தான் நீங்க அதுல இது பண்ண முடியும்.
ஆமா.
பயிற்சி இருக்கணும், முறையான பயிற்சி இருந்தாதான் அதுல பண்ண முடியும். அப்படி நீட் வந்து தமிழ்நாடு வந்து எல்லா விஷயத்திலும் இந்தியாவுக்கு வந்து ஒரு முன்னோடி.
ம்.
நீங்க இந்தியாவை வந்து டெவலப் பண்ணணும்னா நீங்க தமிழ்நாடு மாடலை நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் எல்லாத்துலயும்.
ம்.
What we call as Dravidian model. Dravidian model நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணா இந்தியா வந்து தப்பிக்கும்.
ம்.
அதை விட்டுட்டு இல்ல இல்ல எங்களுக்கு வந்து எங்க கிட்ட ஒரு சிறந்த மெத்தடாலஜி இருக்கு அப்படின்னு நீங்க போனா நீங்க பின்னோக்கி தான் போவீங்க. ஸோ நீட் எக்ஸாம் நிச்சயமா இந்தியா அலையன்ஸ் மூலமாக நம்ம மற்ற மாநிலங்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, நீட் எக்ஸாம் it is unconstitutional அவங்களுக்கு சொல்லி புரிய வைக்கணும். இது தரமற்ற மருத்துவர்களை தான் உருவாக்கும்.
உள்ளூர் மருத்துவர்களை வந்து கண்டிப்பா இது வந்து உருவாக்காது. உங்க ஊருக்கான டாக்டர்ஸ் வந்து வெளியூர்ல இருந்து வந்து உட்காந்துருப்பான். அவன் வந்து கம்யூனிகேஷன் கேப் வந்து இருக்கும். அவன் வந்து ஹிந்தியில வந்து பேசுவான். ஒரு மெடிக்கலுக்கு வந்து பாத்தீங்கன்னா மெடிக்கல் செக்அப்க்கு கம்யூனிகேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம் தோழர். ஒரு இப்போ நம்ம வந்து பிரெக்னன்சிக்கு போறோம், அங்க வந்து ஸ்கேன் சென்டர்ல வந்து கண்டிப்பா உங்களுக்கு வந்து கம்யூனிகேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கு பெயின் இருக்கா, இந்த இடத்துல இருக்கா, மூவ்மெண்ட் இருக்கா, இதெல்லாமே நம்ம கேட்கணும். அவன் ஹிந்தியில பேச நமக்கு ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் வரும். அவன் கேட்கறதே நமக்கு புரியாது. நம்ம தப்பா ஒரு பதில் சொல்லுவோம். லெஃப்டா ரைட்டா, செஸ்ட் பெயின் இருக்கா, பேக் பெயின் இருக்கா, எல்லாமே இருக்குல்ல. அப்படி இருக்கும்போது அந்த லோக்கல், அந்த மாநிலத்தை சார்ந்த அந்த உள்ளூர் மருத்துவர்கள் தான் வந்து சரியான ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும். இந்த உண்மை கூட உங்களுக்கு புரியலன்னா அவங்கள ஒண்ணும் பண்ண முடியாது. High time all the states should join hands to ban NEET. So Tamil Nadu model தான் அவங்க ஃபாலோ பண்ணணும். ஸோ நீட்டை பொறுத்த வரைக்கும்.
கண்டிப்பா தோழர். இந்த
அடுத்ததான் நீங்க EVM ஸ்கேம் பத்தி சொன்னீங்க. அதானே EVM ஸ்கேம் வந்து உலகமே சிரிக்குது இன்னைக்கு.
ஆமா.
எலான் மஸ்க் வந்து சொல்ற எனிதிங் is hackable. அதுல வந்து நம்மால ஒருத்தர் அவருக்கு வந்து விளக்கம் கொடுத்துருக்காரு.
ம், ம்.
அது எப்படி இருக்குன்னா, பில்கேட்ஸ் கிட்ட போயிட்டு, சார் மைக்ரோசாப்ட வந்து நீங்க அப்படி பாக்காதீங்க சார், இப்படி பாட்டே அதை கண்டுபிடிச்சதே நான் தான்டா, என்கிட்டயே வந்து மைக்ரோசாப்ட பத்தி பேசுறியா நீ அப்படிங்கிற மாதிரி. அவர் வந்து டெக்னாலஜிக்கல் ஜெயிண்ட். அவரு யாரு?
ம்.
எலான் மஸ்க் டெஸ்லாங்கிற ஒரு நிறுவனத்தை வச்சிருக்காரு. ஸ்பேஸ் நாசாக்கு வந்து பல ஸ்பேஸ் வெஹிக்கிளை வந்து அவர் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காரு, பல சர்வீசஸ் வந்து கொடுத்திருக்காரு. அவர் சொல்றாரு இது ஹேக்கபிள்னு சொல்லிட்டு. இல்ல இல்ல ஹேக் பண்ண முடியாது, நீ இந்தியாவுக்கு வாங்க நான் உனக்கு காட்டுறேன் அப்படின்னு.
ம்.
ஸோ இதெல்லாம் வந்து கேலி கூத்து. நீங்க ஓகே தோழர், நம்ம இந்த கான்டாக்ட் அந்த ஹேக்கிங் கான்டெக்ஸ்ட்கே நான் போல, ஹேக் பண்ண முடியாதுன்னே வச்சுப்போம்.
ம்.
இப்போ எங்களுடைய கேள்வி என்னன்னா, இந்த தேர்தல் நடந்துச்சா? அதுதான் எங்களுடைய கேள்வி.
ம்.
ஹேக் பண்ண முடியாது, இது ஹேக் பண்ண முடியாத ஒரு டிவைஸ்.
ம்.
ஆனா இந்த தேர்தல் நேர்மையா நடந்ததானா? கிடையாது. எப்படி வந்து வாக்களிக்க ஒரு வாக்கு எண்ணிக்கை நடக்கும் இடத்துல எப்படி ஒருத்தர்கிட்ட மொபைல் இருக்கும்?
ம்.
அவன்கிட்ட வந்து எப்படி ஓடிபி வந்து தேர்தல் அதிகாரிகளுக்கு மட்டும்தான் வந்து இருக்கும்.
ம்.
அதுவும் வந்து வாக்கு எண்ணிக்கைக்கும் ஓடிபிக்கும் சம்மந்தமே கிடையாது.
ம்.
எதுக்கு அந்த ஓடிபி வரும் தெரியுங்களா? போஸ்டல் ஓட்டை நீங்க வந்து அப்லோட் பண்ணணும். போஸ்டல் ஓட்டோடைய கவுண்டிங் ஸ்டேட்டஸை எலெக்ஷன் கமிஷன் வெப்சைட்ல வந்து நீங்க அப்லோட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும்.
ம்.
அந்த ஓடிபி தேர்தல் அதிகாரிக்கு தான் வரும்.
ம்.
இவன் யாரு ராஸ்கல்? ஏக்நாத் ஷிண்டேவோட ஆளுக்கு எப்படி வரும்? அவன் தேர்தல் அதிகாரி. சோ அவன் போன இடத்துல 48 ஓட்டுல வந்து ரிசல்ட் வந்து மாறி இருக்கு தோழர்.
<laughs>
அண்டு அன்னைக்கே நீங்க தேர்தல் அன்னைக்கே நம்ம பேசணும்.
ம்.
100 இடத்துல வந்து 1000ல இருந்து 5000 ஓட்டு டிஃபரன்ஸ்ல தான் இருக்கு அப்படிங்கிறாங்க. அது எப்படி எல்லா எப்படி வந்து பாத்தீங்கன்னா பிஜேபி சாதகமா வரும்?
ம்.
இதுவும் வந்து நம்ம சந்தேகப்பட வேண்டியதுதான். அண்ட் முதல்ல அப்பாயின்மெண்ட் ஆஃப் எலெக்ஷன் கமிஷனர் முதல்ல கொண்டே இது சந்தேகம் தான். எலெக்ஷன் கமிஷனை வந்து உச்ச நீதிமன்றம் வந்து சீஃப் ஜஸ்டிஸும் அதுல வந்து அந்த கமிட்டியில இருப்பாருன்னு சொன்னாங்க. இல்ல இல்ல நாங்க ஒரு சிறப்பு சட்டம் கொண்டு வரோம், உடனே போயிட்டு பார்லிமெண்ட் ஒரு ஸ்பெஷல் ஆக்ட் ஒண்ணு கொண்டு வராங்க, சீஃப் ஜஸ்டிஸ் இருக்க தேவையில்ல, நாங்க பிரைம் மினிஸ்டர் ஒரு one of the prominent minister plus opposition minister நாங்களே அதை முடிவு பண்ணிப்போம் அப்படின்னு ஒரு கதை ஒண்ணு விட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, டம்மியா வந்து ஒரு மினிஸ்டர் ஒண்ணு போட்டுட்டு மோடி அப்புறம் அவர் கட்சியில இருக்கிற ஒரு மினிஸ்டர் ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு எலெக்ஷன் கமிஷனர் அப்பாயிண்ட் பண்ணீங்க. ஓகே, 3 எலெக்ஷன் கமிஷனர். அதுல ஒருத்தர் என்ன பண்ணாரு, நீங்க கொடுத்த அழுத்தத்துல ஆளை விடுங்கடா சாமி, நான் ரிசைன் பண்றேன்னு சொல்லிட்டு அவரு டாடா பாய் பாய் சொல்லிட்டு போயிட்டாரு. சோ ரெண்டே ரெண்டு எலெக்ஷன் கமிஷனர் வச்சுதான் இந்த தேர்தல் நடந்தது. இன்னொருத்தர் அப்புறமா அப்பாயின்ட் பண்றாங்க, ரொம்ப லேட்டா தான் அப்பாயின்மெண்ட் பண்ணாங்க. அப்படி தேர்தல்ல வந்து உங்களுக்கு என்ன சந்தேகம், எந்த இப்போ பூத் ஏஜென்ட் கிட்ட நீங்க கொடுக்குறீங்க, இப்போ எங்க போலிங் சென்டர்ல 900 ஓட்டு போலாச்சு கரெக்டா. 900 ஓட்டுன்னா கவுண்டிங் போக 900 ஓட்டு தானே வரணும். அதை விட்டு 950 ஓட்டு வருதுன்னா அப்ப அது முறைகேடு இல்லாம வேற என்ன? 50 ஓட்டு எப்படி ஒரு மெஷினால எப்படி? சரி ஓகே, சில பேர் முட்டு கொடுக்குறானுங்க, இது போல மார்க் டெஸ்ட் பண்றாங்க, மார்க் டெஸ்ட் பண்ணதை டெலீட் பண்ணாம பண்ணிருப்பாங்க. வாய்ப்பே இல்லை. மார்க் டெஸ்ட் பண்ணதை காலையில நம்ம கண்ணு முன்னாடியே டெலீட் பண்ணி காமிப்பாங்க. மார்க் போலிங் நடக்கும் தோழர். இப்ப வந்து 20 சின்னம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், 20 சின்னத்துக்கும் 5-5 ஓட்டு போடுவாங்க. அது எவ்வளவு வேணாலும் கூட போடலாம். ஆனா 5-5ங்கிறது ஒரு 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 அண்டர்ஸ்டாண்டிங்காக, ஏன்னா எல்லாரும் இருப்பாங்க அவங்க முன்னாடி. நாங்க போயிருந்தோம் மார்க் போலிங், நாங்க போயிருந்தோம் காலையில 6 மணிக்கு மார்க் போலிங் நடத்துறோம். அது நான் அதுலயே அவங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். அதுல கூட நாங்க பிஜேபியில கையே வைக்கல. தாமரை சின்னத்துக்கு நாங்க மார்க் போலிங்ல போட மாட்டோம், தாமரை சின்னத்துக்கு மார்க் போலிங்ல நாங்க போட மாட்டோம்னு அங்க இருக்கிற அதிகாரியை கிண்டல் பண்ணோம். சார் அதை நான் போடுறேன், அப்ப பாத்தீங்களா நீங்க சக்கியா மாறிட்டீங்க அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருந்தோம் அவரை. வேற என்ன சார் பண்றது, நீங்க போடலன்னும் போது நான் தான் போட்டாகணும். சோ அப்படி எல்லாம் இருந்தது.
ஓகே.
அதெல்லாம் முடிச்சுட்டு தோழர் கவுண்டிங் காமிப்பாங்க. மார்க் போலிங் நீங்க போட்ட உடனே சுயேட்சை இருக்காங்கன்னா சுயேட்சைக்கு நோட்டாக்கு எல்லாத்துக்கும் போடுவாங்க தோழர். எல்லாத்துக்கும் 5-5 ஓட்டு போட்டு கவுண்டிங் காமிக்கும் போது கேண்டிடேட் 1 5, கேண்டிடேட் 2 5 லைனா வரும், கேண்டிடேட் 23, கேண்டிடேட் 25 அப்படி அப்படி வரைக்கும் வரும்.
ம், ம்.
அதை டெலீட் பண்ணிடுவாங்க. அதை வந்து ரீசெட் பண்ணிட்டு அப்புறம் தான் வந்து எலெக்ஷனுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அப்ப பேட்டரி காமிச்சிருவாங்க, பாருங்க சார் பேட்டரி உள்ள இருக்கு, இதுதான் நம்பரு, சீரியல் நம்பர் நோட் பண்ணிக்கோங்கன்னு சொல்லுவாங்க.
ம்.
நோட் பண்ணிட்டு ஓகே இதுதான் சார், அப்ப ஸ்டார்ட் பண்ணலாம். அப்ப நம்ம என்ட்ரி போடுறோம் பாத்தீங்களா, வாக்காளர்கள் வந்து உள்ள வருவாங்க.
ம்.
அவங்க உள்ள வர வர அவங்களோட வரிசை எண் போட்டு, இப்போ அந்த பூத்துல அவனோட வரிசை எண் என்ன, என்னோட வரிசை எண் 915ன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
915 வந்தாச்சு, ஒரு ஓட்டு அங்க போலாகணும். இவ்வளவு நடந்து 950 அங்க கவுண்டிங் வருதுன்னா அப்போ இந்த தேர்தல் உண்மையா நடந்திருக்குன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
ம். ம், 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 ம்.
நம்ம கேள்வி அதுதான். அப்போ 1,07,00,000 ஓட்டு எக்ஸ்ட்ரா வந்திருக்கு, எப்படி வரும்?
ம்.
எப்படி வரும் கேக்குறேன் நானு. சோ தேர்தல் முறையா நடக்கல ஃபர்ஸ்ட், அதுதான் நம்ம குற்றச்சாட்டு வைக்கிறோம். நீங்க ஹேக்கிங்கே பண்ண முடியாதுன்னே வச்சுக்கோங்க, நீங்க ரொம்ப ஹேக்கிங்லாம் இல்ல, ஹேக் ப்ரூஃப் ஒரு டிவைஸ் தானே வச்சுக்கோங்க.
ம்.
தேர்தல் முறையா நடந்ததா?
ம்.
அது நடக்கல. அதைத்தான் இன்னைக்கு மக்கள் கேள்வி கேட்கறாங்க. சோ இப்ப வந்திருக்கிறது வந்து மக்களுடைய தீர்ப்பானா எனக்கு அதுலயே சந்தேகமா இருக்கு. மக்கள் கொடுத்த தீர்ப்பு வந்து எனக்கு தெரிஞ்சு இவர்கள் வந்து தோற்று விட்டு வீட்டுக்கு போயிருக்கணும். பட் இவங்க வந்து வேற ஏதாவது ஒரு தகுடுத்தத்த வேலைகளை செய்வதற்கான அதிக வாய்ப்புகள் இருந்திருக்கும்.
ம்.
இது எல்லாம் உட்கட்சி சண்டை வந்து RSS வந்து இன்னைக்கு வரை கோபமா இருக்காங்க மோடி மேல. அதே மாதிரி பிஜேபிலே வந்து மோடிக்கு எதிரான ஒரு அணி வந்து கண்ணுக்கு மெல்ல மெல்ல தெரிய ஆரம்பிக்கிறது. அவங்க எல்லாம் வந்து சண்டை போட்டு ஒரு ஒரு சலசலப்பு ஏற்பட்டு வந்து சொன்னால்தான் EVMல இவங்க என்ன மாதிரி முறைகேடுகளை செஞ்சாங்க அப்படின்னு நம்மளால கண்டுபிடிக்க முடியும்.
ம்.
அதிகார மையம் வந்து கண்டிப்பா பிஜேபியை காட்டி கொடுக்காது. ஏன்னா அவங்களும் இவங்களும் ஒண்ணு.
ம். ம். ம்.
அதாவது சனாதன சக்திகளும் பிஜேபியும் வந்து கூட்டு.
ம்.
பிஜேபி இருந்தால்தான் கார்பரேட் லாபத்தையும் கார்பரேட் லாபியையும் வந்து பண்ண முடியும், பணம் சம்பாதிக்க முடியும், அவங்க வந்து ஏகபோக வாழ்க்கையை வாழ முடியும். இன்னைக்கு வந்து இந்தியாவுடைய பணக்காரர்களுடைய இண்டெக்ஸ் வந்திருக்கு பாத்தீங்களா?
ம்.
அதுல வந்து 90% பிராமின்ஸ் வந்து கோட்டீஸ்வரரா இருக்கான்.
ஆமா, 85% சொத்துக்களை வந்து அவங்க தான் வச்சிருக்காங்க.
அதாவது 90% ஆஃப் the Brahmins வந்து they are crorepati. மீதி 10% வந்து இடஒதுக்கீடு கொடுத்துட்டான், EWS கொடுத்துட்டான், அவனே கொண்டு வந்துருவான் இன்னும் கொஞ்ச நாள்ல.
ம்.
புரியுதுங்களா?
ம்.
அவனும் ஒன்னும் ரொம்ப ஏழையெல்லாம் இல்ல. அவன்லாம் பாத்தீங்கன்னா மாசம் 50,000 60,000 சம்பளம் வாங்குற அந்த அளவுக்கு ஏழையில இருக்கான். அதே போல பாத்தீங்கன்னா நீங்க தலித்துகள், ஓபிசிகள் இவங்க எல்லாம் எத்தனை பேர் கோடீஸ்வரன் பாத்தீங்கன்னா மிக மிக குறைவு தோழர்,
ம். ம்.
மிக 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 குறைவு. இந்தியாவுல அதிக மக்கள் தொகை வந்து ஓபிசி மக்கள் தான். அதற்கு அடுத்து தலித் மக்கள் எஸ்சி, அதற்கு அடுத்து வந்து எஸ்டி.
ம். ம்.
இதற்கு இணையான பாப்புலேஷன் தான் வந்து பிராமண மக்கள், பிராமின்ஸ் அண்ட் பனியாஸ். ஆனா நாட்டோட மொத்த வளமும் அவங்க கிட்ட இருக்கு.
ம்.
ஓபிசிஸ் கிட்ட வெறும் 10% வளம் தான் இருக்குது நாட்டுல.
ம். ம்.
அதுலயும் வந்து எல்லாம் இந்த அந்த ஓபிசிஸ் எல்லாம் பிஜேபிக்கு வேண்டப்பட்டவனா இருப்பான், இவனுக்கு ஜால்ரா அடிக்கிறவனா இருப்பான். அண்ணாமலை, எச் ராஜா, இது போன்ற ஆட்களாக தான் இருப்பாங்க.
ம்.
சோ எல்லாமே அவங்க கிட்ட இருக்கும்போது இந்த உண்மைகள் வெளியே வராது. அவர்களுக்குள்ள ஒரு சலசலப்பை வந்து ஒரு சண்டை வந்தாதான் அந்த உண்மைகள் எல்லாம் வெளியே வரும். அந்த நாளுக்காக தான் நம்ம இந்தியா வந்து காத்துக்கிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரம் வந்து இந்த தேர்தல் முறைகேடுகள் எல்லாம் வந்து நிச்சயம் வெளியே வரும். Because அதுதான் டிசைன். நீங்க ஒரு ஃப்ராடு வேலை பண்ணா அது என்னைக்காவது ஒரு நாள் வெளியே வந்துதான் தீரும். அது இன்னைக்கு வந்து ஒரு வயிற்றுல இருக்கிற குழந்தை போலதான் ஒரு நாள் அது டெலிவரிக்கு வந்தே தீரும்.
கண்டிப்பா. கண்டிப்பா தோழர், தொடர்ந்து பேசலாம். தங்கள் கருத்துக்களுக்கு நன்றி தோழர்.
நன்றி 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 நன்றி.